ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் ப்ரமோ ஒன்ல விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்ன டாபிக்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுவார் அப்படிங்கிறதை பற்றி நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையான காலைல ஒம்பது மணிக்கு டான்னு வந்து சொல்லுவோம். ஸோ அதற்கும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அதற்காகத்தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்க்கிங் அப்படிங்கிறது இந்த வீட்டோடைய ஒரு சாராம்சமாக இருக்குது. ஆக்சுவலாக சும்மா வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சி முட்டை மாதிரி இருக்குது, அமைதியாரு அப்படின்னு சொன்னாலே விஜய் சேதுபதி அவர்கள் மார்க்கிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பட் இந்த வீட்டில் மார்க்கிங் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக ஜெஃப்ரியோடைய Soundarya வாய்ஸோடைய மார்க்கிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நடந்திருக்கு. அது எபிசோட்லேயும் வந்து வந்துச்சு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்றத நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் விஜய் விஷாலோடைய மார்க்கிங்கும் வந்து கூட சேர்த்து இந்த மேலே எதுவும் மார்க்கிங் பண்ணக்கூடாது, உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு வார்னிங் அப்படின்ற மாதிரியாச்சும் கண்டிப்பாக சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா மிமிக்ரி எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான். இப்போ Soundarya மாதிரி நானும் எபிசோட் ரிவ்யூவில் கொஞ்சம் பேச ட்ரை பண்ணுவேன், தர்ஷிகா மாதிரி பேசுவேன், அது ஓகே. பட் அதே வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அவங்க பண்ணுறது அப்படியே செஞ்சு காட்டிட்டு மார்க் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே it's not good அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னுடைய புரிதல். ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படிங்கிறது தான். அப்புறம் Sachana அவர்களுடைய ரூல்ஸ் பிரேக், இது வந்து இப்போ மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட வந்ததுலேருந்தே நடந்துகிட்ருக்கு. அவங்க பாய்ஸ் டீமுக்குள்ளே போகிறது, ரூல்ஸ் பிரேக் பண்ணிவிட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி விட்றது பாய்ஸ் டீமுக்கு, அப்புறம் பாய்ஸ் டீமுக்கு இருக்க சாப்பாடை எடுத்து வந்து வச்சுக்க ஒளிச்சு வச்சுக்கிறது, கேர்ள்ஸ் டீமில் வந்து எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட திலாலங்கடி வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு எச்சரிக்கை மணி இந்த வாரம் வந்து கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க ஓரதாக ஆடுவாங்க. அவங்களே பயந்துட்டு தான் இருக்காங்க. வீக்கெண்டில் நான் விஜய் சேதுபதி என்னென்ன சொல்ல போகிறாரோ, ஐயோ பயமாக இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த இஷ்யூவை நான் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அருணுடைய கேப்டன்சி. ஸோ அருணுடைய கேப்டன்சியில் அந்த இரண்டு ஸ்ட்ரிங் தான் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஐந்து ஸ்ட்ரிங்கை வைத்து கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடித்து நொறுக்க வேண்டும். அது வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர் செய்வாருங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அப்புறம் என்ன இதுக்குடா அதை கொடுத்தது, அஞ்சை வந்து ரெண்டு தான் நீங்கள் எடுத்து எடுத்திருக்கீங்க. ஸோ ஏதாவது வந்து கண்டுபிடிச்சோ இல்லை அருணை வந்து ட்ரிகர் பண்ணியோ இல்லை ஏதோ பண்ணி கேமை சுவாரஸ்யமாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களுக்கும் இல்லை. ஏன் முத்துக்குமரன் கூட பாய்ஸ் டீம் தான் நம்ம ஆடணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேட்டர்னில் இருக்கார். அது அவரோட இண்டிவிஜுவல் கேமை காட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்ன்லையும் சரி, ஜாக்லின், முத்து இந்த மாதிரி எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. ஸோ அதை கொஞ்சம் அவங்க கண்டிப்பாக தவிர்த்திருக்கலாம். அதாவது இன்னும் நிறையா பண்ணியிருக்கலாம். தவிர்த்திருக்கலாம்னா ரெண்டு மட்டும் தானே தவிர்த்திருக்கலாம், இன்னும் நிறையா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். At least congrats to Manjari and Anandhi அப்படிங்கிறது இந்த இஷ்யூவில். அடுத்து மஞ்சரியுடைய பெர்ஃபார்மன்ஸ் வைல்டு கார்டில் ஒரு அப்ரிஷியேஷன் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வர்ஷினிக்கும் வந்து அப்ரிஷியேஷன் இருக்கும். ராணவுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ப்ராங்குக்கும் அவர் பண்ணுற சில விஷயங்களும் ஒரு ஏற்கனவே பிடிக்காது விஜய் சேதுபதிக்கு ராணவை. ஸோ ஒரு ரோஸ்ட் லைட்டாக என்ன பண்ணுறீங்க இப்படிலாம் இருக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் இருக்கும். அடுத்து ஜாக்லினுக்கும் அருணுக்கும் ஒரு சண்டை வந்துச்சுல்ல, அது ரெண்டு பேருமே விஜய் சேதுபதிக்கு பிடிக்காது. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் எனக்கே தெரியல. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா ஜாக்கையும் அடிப்பார், அருணையும் வந்து அவருக்கு வந்து சும்மா அப்படியே கலாய்ச்சிட்டு இருப்பார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு இஷ்யூ. அடுத்து Soundarya அண்ட் Sachana, இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இஷ்யூ. Sachana வந்து சாரி கேட்டாங்க. அப்படி இருந்தும் Soundarya வந்து திருப்பி ஒரு ஃபைட்டை வந்து ஜென்ரேட் பண்ணாங்க. அதாவது என்ன ஓவராக என்னை வந்து ஒரு விஷயம், அதாவது பரபரப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிற நீங்கள் கம்பேர் பண்ணும் பொழுது பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் பெட்டராக இருக்காங்க. நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே ஒரு அது இங்கிலீஷில் ஒரு வேர்ட் சொன்னாங்க, பீல ஆரம்பிக்கும், அது கரெக்டாக எனக்கு மறந்து போச்சு. ஸோ அதை வச்சு அவங்க திருப்பி சொன்ன உடனே இவங்க திருப்பி ஏறிட்டாங்க. ஸோ அதை அவங்க கருத்து அவங்க சொல்கிறதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவுக்கு அடி விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் போன வாரம் வந்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்தது, சத்யாவுக்கு தான் அடி விழுந்துச்சு. இந்த வாரம் வந்து Sachana இஷ்யூவில் அவங்க வெறுப்பேற்றிட்டே இருக்காங்க Sachana. என்ன பொண்ணு மாதிரி இல்லை நம்ம விஜய் சேதுபதிக்கு Sachana, அதனால் அதையும் வந்து கேட்பதற்கு இருக்குது. அதே மாதிரி தீபக் அவர்களுடைய ஆட்டிடியூட் இதுதான் கடைசி. தீபக் அவர்களுடைய ஆட்டிடியூட் வந்து பெண்களிடமும் சரி எல்லாரிடமும் சரி கொஞ்சம் ரூடாக இருக்குல்ல. போன வாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் அடக்கலை. இந்த வட்டம் அதை கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் மூஞ்சிக்கு நேராக சொல்கிறாரா அப்படிங்கிறதை பார்ப்போம். சரிங்களா? தீபக் கிட்ட இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு கவர் பண்ண வேணாம், வேறு எதுவும் நடக்கலை, பெருசாக வந்து பேசப்படலை. இந்த ரூல்ஸ் பற்றி இந்த டாஸ்க் அப்டேட் பண்ணாங்கல்ல, அதை பற்றி ஏதாவது கூட டிஸ்கஸ் பண்ணலாம். அப்புறம் புது டாஸ்க் ஏதாவது கொடுத்து இவங்களை பிரேக் பண்ணலாம். அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்து சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.